Dr Agarwals கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
பாருங்கள், நேரலையிலே பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். மக்களுடைய ஆரவாரம் எழுச்சி கலச்சபாகம் சட்டமன்ற தொகுதிகள் அத்தனை மக்களும் இங்கே குமிஞ்சிருக்கிறார்கள். ஒருவானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். அதுபோல எங்களுடைய வெற்றிக்கு கலசபாக்கம் மக்கள் இருக்கின்ற ஆரவார மகிழ்ச்சி, மக்களுடைய வெள்ளமே சாட்சி. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். இன்னும் பல கட்சிகள் அதிமுகவோட கூட்டணி அமைக்க இருக்கின்றது. 2026 சட்டமன்ற தேர்தலிலே பொதுமக்களோடு மக்களாக அதிமுக இணைந்து மிகப்பெரிய வெற்றியை சாதிக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் மக்கள். அந்த மக்கள் இங்கே ஆரவாரத்தோடு எழுச்சியோடு காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். முன்னேற்ற கழக ஆட்சியை ஒப்பிட்டு பாருங்க. ராட்சியில் எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பது முடிவு செய்து நல்ல ஒரு முடிவை 2026 தேர்தலை வழங்குங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது மக்கள் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதிமுக ஆட்சி மக்கள் ஆட்சி, திமுக ஆட்சி குடும்ப ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதிமுக ஆட்சியிலே மக்களுக்காக திட்டங்கள் தீட்டி எல்லா இல்லங்களுக்கும் அந்த திட்டங்கள் போய் சேர்ந்து அதனால் மக்கள் நன்மை பெற்றார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில குடும்பத்திற்காக திட்டங்களை போட்டு இன்றைக்கு கோடி கோடியாக அந்த குடும்பம் கொள்ளையடிக்கிற காட்சியை தான் நாம் பார்க்கிறோம். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் 565 அறிவிப்புகள் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அறிவித்தார்கள். இதுவரை ஒரு 10% அறிவிப்புகளோடு நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் இன்றைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் 98% அறிவிப்பை நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்துக் கொண்டிருக்கின்றார். உண்மைதானே? அவர் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறதா? உதாரணத்துக்கு இது கிராமம் நிறைந்த பகுதி. 100 நாள் வேலை திட்டத்தை 180 நாளாக உயர்த்தப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பிலே வெளியிட்டார, நிறைவேற்றினாராமா?
அப்படின்னா பொய் தானே வாக்குறுதியில சொல்லியிருக்கிறாங்க, பொய்யான வாக்குறுதி தானே. இப்படி ஏழை எளிய சாதாரண மக்கள் 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைய தினம் அந்த மக்களை ஏமாற்றிய கட்சி திமுக கட்சி. அதே போல மாதந்தோறும் 100 ரூபா சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறாங்க, கொடுக்கிறாங்களாமா? அது ஏமாற்று வேலை தானே. அதே போல ரேஷன் கடையில 1 கிலோ சர்க்கரை கூடுதலா போடுறாங்களா, போடுறாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? நம்முடைய இளைஞர்கள் கல்வி கற்பதற்காக வங்கியில வாங்கிய கடன் ரத்து பண்ணிருக்காங்களா? நீட் தேர்வு ரத்துனாங்களா, ரத்தா இருக்குதா? நீட் தேர்வுக்கு ரகசியம் இருக்குன்னாங்க, ரகசியத்தை சொல்லிட்டாங்களா? அப்படின்னா எதுவுமே இல்லையில, பொய் சொல்லி தானே ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஆக 2026 தேர்தலில் பொய் சொன்ன கட்சிக்கு தகுந்த பதிலடி கொடுங்க. அதோட இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக ஆகிவிட்டது. இன்றைக்கு இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சா மற்றும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இன்றைக்கு அவர்கள் சீரழிவு மட்டுமல்ல, அவருடைய குடும்பம் இன்றைக்கு நடு தெருவுக்கு வருகின்ற சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். எவ்வளவு பெரிய மோசடி! இன்றைக்கு நாட்டை ஆளக்கூடிய இளைஞர்கள், இளஞ்சிங்கங்கள், அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழிக்கக்கூடிய காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கப்படுகிறது. ஆக இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகத்தில் போதை பொருளாத மாநிலமாக மீண்டும் அது தொடர வேண்டும் என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைக்கு சென்றாலும் அந்த பிரச்சனைக்கு அந்த துறையை சேர்ந்த அதிகாரிகளை கவனிச்சாதான் அந்த பிரச்சனை தீரும். அப்படி எல்லா துறையிலும் ஊழல் நிறைந்து ஊழல் மலிந்து காட்சி அளிக்கின்ற ஆட்சி திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சி. இன்றைக்கு தமிழகத்தில் 6000 மதுக்கடைகள் இருக்கின்றன. தமிழகத்தில் 6000 மதுக்கடை இருக்குது. இந்த 6000 மதுக்கடையில ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிறாங்க. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா விலை வச்சு விற்கிறாங்க.
அப்படி தமிழகத்தில் 1.5 கோடி பாட்டில் 10 ரூபா அதிகமா வாங்குறதுனால ஒரு நாளைக்கு மேலிடத்திற்கு கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு இந்த மது கடை மூலமாக மேலிடத்திற்கு சென்று கொண்டிருப்பதாக எல்லா பகுதியிலிருந்து செய்தி வருது. அப்படின்னா மாதத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 ஆண்டுல 22,000 கோடி இந்த மது கடையில் இருந்து மட்டும் மேலிடத்திற்கு இன்றைக்கு அங்கே ஊழல் செய்து முறைகேடு செய்த பணம் சென்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? அதுக்கு யார் மந்திரி தெரியுமில்ல? யாரு? 10 ரூபா பாலாஜி. 10 ரூபா அவருக்கு பெயர் சூட்டியாச்சு. ஒரு அடைமொழி 10 ரூபா பாலாஜி. 10 ரூபாய் யார் ஞாபகம் வரும்? ஆக அப்படிப்பட்ட அமைச்சர்கள் எல்லாம் திரு ஸ்டாலின் வைத்துக் கொண்டு தனக்கு யாரெல்லாம் கப்பம் கட்டுகின்றார்களோ அவர்களுக்கு சிறந்த அமைச்சராக பட்டம் சூட்டிக் கொண்டிருக்கின்றார். எல்லாம் நிர்வாகம் செய்யறவர்களுக்கெல்லாம் பட்டம் கிடையாது. யார் மேலிடத்திற்கு துட்டு அதிகமாக கொடுக்கிறாங்களோ அவர்கள் தான் சிறந்த அமைச்சர். திமுகவை பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசாங்கத்திலையும் நிர்வாக திறமைமிக்க அமைச்சரை பாராட்டுவாங்க. ஆனா திமுக அரசாங்கத்துல யார் மேலிடத்திற்கு அதிகமா கப்பம் கட்டுறாங்களோ அவர்களுக்கு பாராட்டு உண்டு, நல்ல இலாக்கா உண்டு. இன்றைக்கு சிந்திச்சு பாருங்க, அண்ணா திமுக இருந்து இங்க அமைச்சரா இருந்து டெப்டேஷன்லாம் பல பேர் திமுக போயிருக்காங்க. திமுகவில் இப்ப இருக்கிற அமைச்சரவையில 8 பேர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவங்க, 8 பேர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவங்க. பல பேர் எம்எல்ஏ ஆயிருக்காங்க அண்ணா திமுக அங்க போய் எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஆக இவர்களெல்லாம் எதற்கு ஆக்குறார்கள் என்று சொன்னால் இவர்கள் சரியான முறையிலே மாமூல் வாங்கி மேலிடத்திற்கு கொடுப்பாங்க.
Dr Agarwals கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.